Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி டபுள் பீன்ஸ் வச்சு ஒரு கிரேவி தாங்க செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வந்துருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ ஒரு கப் அளவுக்கு டபுள் பீன்ஸ் எடுத்துகிட்டு ஒரு 3 மணி நேரம் அளவுக்கு ஊற வச்சுருக்கேன். நல்லா ஊறினதுக்கப்புறம் இது குக்கரில் தண்ணி சேர்த்து ஒரு 4 விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான வெங்காயம் தக்காளியும் கட் பண்ணிடலாம். 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு, ஒரு 3 பச்சை மிளகாய் இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ குக்கரில் நல்லா விசில் வந்து பயிர் நல்லா வெந்துருச்சு. இது இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு நம்ம அதே குக்கரை அடுப்பில் வச்சிடலாம். இப்போ குக்கரில் கடலை எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் அது கூட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பட்டை, சோம்பு, கொஞ்சமாக ஜீரகம் போட்டு தாளிச்சிக்கோங்க. இது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். வெங்காயத்தை சேர்த்துட்டு நல்லா கொஞ்சம் வதக்கி விட்டுருங்க. இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு இந்த அளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு நல்லா ஒட்டாத அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துடலாம். கொஞ்சம் தக்காளி கரையிற வரைக்கும் மறுபடியும் வதக்கி விட்டுக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துட்டு சிம்மில் வச்சு தக்காளியும் நல்லா வதக்க விட்டுடலாம். இப்போ தக்காளி இந்த அளவுக்கு நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இது கூட மசாலா சேர்த்துடலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், அதாவது மல்லித்தூள். இது கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு சின்ன ஸ்பூன் தான், அதில் கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் கரம் மசாலா வேணாம்னு நினச்சிங்கன்னா சிக்கன் குழம்பு தூள் இல்லைன்னா மட்டன் குழம்பு தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே கொஞ்சமாக தயிரும் சேர்த்து நல்லா தயிர் தெரியாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணி மூடி வைங்க. கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சு நல்லா மசாலாவோட பச்சை வாடையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வேக வச்சுருக்கோம் இல்லையா பயிறு, அதையும் இது கூட சேர்த்துருங்க. பயிர் வந்து ஊற வச்சு வேக வச்சுருக்கோம். நல்லா ஒரு முக்கால் வேக்காடு வெந்துருச்சு. இப்போ நம்ம இது கூட விசில் வைக்க போகிறோம். நல்லா பெருசு பெருசாக குண்டு குண்டாக வெந்து வந்துடும். பயிறு உருளைக்கிழங்கு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கான்னு. எனக்கு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ விசில் போட்டு ஒரு 2 விசில் வச்சு இறக்கிடலாம் நம்ம.
இப்போ குக்கரில் ஏர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு கிரேவி கிடச்சிருக்கு. எனக்கு வந்து இது மதியானம் சாதத்துக்கும் நைட்டுக்கு சப்பாத்திக்கு வேணுன்றதுனால நான் இந்த பதத்துலேயே வச்சுருக்கேன். நைட்டுக்கு சப்பாத்தி செய்ய போகிறேன். இந்த பயிர் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம பலாக்கட்டை சாப்பிடுவோம் இல்லையா, கொஞ்சம் ஸ்வீட்டாக மாவு மாதிரி அதே டேஸ்ட்லேயே இருக்குது. நல்லா சூப்பராக இருக்குது. உங்களுக்கு இது இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னு நினச்சிங்கன்னா இப்போ கொஞ்சம் ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு 5 நிமிஷம் அப்படியே குக்கரில் மூடி எதுவும் போட தேவையில்லை, அப்படியே வச்சிங்கன்னா நல்லா திக்கான கிரேவியாக கிடச்சிரும். எனக்கு இது கரெக்டாக இருக்கிறதுனால நான் அப்படியே இதை வச்சுக்க போகிறேன். இப்போ இது இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நான் வந்து இதை மத்தியானம் சாதத்துக்கு வச்சுக்கிட்டேன். இது கூட பார்த்திங்கன்னா சப்பாத்தி சாப்பிட்டா நல்லாயிருக்குன்றக்காக நான் நைட்டுக்கு வந்து ராகி சப்பாத்தி செஞ்சுருக்கேன். ராகி சப்பாத்தி கூட சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் ராகி சப்பாத்தி, கோதுமை சப்பாத்தி, தோசை இப்படி எது கூடனாலும் வச்சு சாப்பிடலாம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.